இன்று இலங்கையில் சூறாவளி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து மக்கள் மத்தியில் ஒரு பீதி நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தையே கதிகலங்க வைத்த சூறாவளி தொடர்பில் நாம் அறிந்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு சூறாவளி கிழக்கு மாகாணத்தை தாக்கியது. சூறாவளியின் மையப்புள்ளி பிரதேசமாக மட்டக்களப்பு மாவட்டம் காணப்பட்டது. இருபத்தி மூன்று பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு மாலை ஆறு முப்பது மணியளவில் வீச துவங்கிய சூறாவளி மறுநாள் காலை வரை நீடித்தது.
மட்டக்களப்பில் அனைவரும் சுனாமியை பற்றி அறிந்திருப்பீர்கள். ஆனால் அதற்கு முன் எழுபத்தி எட்டாம் ஆண்டு நடந்த சூறாவளி அதை பற்றி நீங்கள் அறியவில்லை. அந்த பக்கம் கடுக்காவல் அந்த ஏரியா எல்லாம் சரம் தண்ணியில் செத்தது. இரவு தானே சூறாவளி வந்தது. அப்போ களிமண் வீடுகள் விழுந்து அந்த வீட்டுக்குள்ளேயே எத்தனையோ சவங்கள் ஈராயிரத்தி சொச்சம் பேர் செத்துதான் அந்த கொக்கடிச்சோலை பகுதியில். சில பேர் உந்திச்சியில ஓடி வந்துட்டாங்க. காற்றையும் மழையும் கண்டு வந்து நல்ல ஒரு இது இருக்க பார்க்க நல்ல ஒரு டேங்க் கடுக்காவல் பக்கம் அந்த டேங்கில் நடந்து வரக்குள்ள பொல்லாத காற்றை அவன் அள்ளி வீசியிருக்க அந்த டேங்குக்குள்ள அதுக்குள்ளேயும் சவம். இப்படி எல்லாம் கேட்ட பிறகு.
காற்றின் உச்ச வேகம் மணித்தியாலத்திற்கு நூற்று நாற்பது கிலோமீட்டருக்கும் இருநூற்று ஐந்து கிலோமீட்டருக்கும் இடையில் காணப்பட்டது. இதில் சுமார் ஆயிரம் பேர் வரையில் உயிரிழந்துள்ளதுடன் ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கின்றன. அத்துடன் இரண்டரை லட்சம் வீடுகள் பகுதியாகவும் முழுமையாகவும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் சுமார் இருநூற்று நாற்பது பாடசாலை கட்டிடங்கள் சேதமாகியிருந்தன.
வெளியிலே என்ன நடக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாவிட்டாலும் வீட்டிலே போடப்பட்ட ஓடுகள் அங்கே விழுந்து அநேகருடைய தலைகள் காயத்துக்குள்வாங்கப்பட்டது. இந்த நேரத்தில் ஜனங்கள் மிகவும் அழுதார்கள், அழுது புலம்பினார்கள். நின்ற ஒவ்வொருவரும் தங்களுடைய தெய்வங்களை நினைத்து அவர்கள் மன்றாடினார்கள். இந்த சூழ்நிலையிலுமாக ஒருவர் மயக்கமுற்று அந்த இடத்தில் விழுந்தார்.
மேலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் தொண்ணூறு வீதமான தென்னை மரங்கள் அந்த சூறாவளி காற்றில் அழிந்ததாக தரவுகள் தெரிவிக்கின்றன.